காலை வணக்கம் நண்பர்களே. நல்லா சம்பாதிக்கிறது மந்திரிங்க, நீதிபதிகள் எல்லாரும் அரசு ஊழியர்கள் சம்பாரித்து தங்கள் பேரில் சொத்து வச்சுட்டா பிரச்சனை வரும்ன்ட்டு என்ன செய்கிறதுன்னா, மற்றவங்க பேரில், நண்பர்கள், அவங்க பார்ட்னர்ஸு, மாமன் மச்சான் பேரில் வாங்கிக்கிறது. அதுக்கு பேர் தான் பினாமி டிரான்சாக்ஷன். அப்படி பினாமி டிரான்சாக்ஷனில் சொத்து நீங்கள் வேற ஒருத்தர் பேரில் வாங்கிறதுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அதை மீட்கிறதுக்கு உங்களுக்கு உரிமையில் உரிமை கிடையாதுன்னு சொல்லிட்டு பினாமி டிரான்சாக்ஷன் ப்ரொஹிபிஷன் ஆக்ட் 1988இல் சொல்லப்பட்டிருக்கு. அது செக்ஷன் 4(1) சப்கிளாஸ் 2வில் சொல்லப்பட்டிருக்கு. இது விஷயமா சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு அருமையான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. மிக நல்ல தீர்ப்பு. இது படித்து தெரிஞ்சிக்க வேண்டியது நீங்கள் அவசியம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, AIR 2024 Supreme Court 2633, AIR 2024 Supreme Court 2633, C Subbaiah alias Kadambur Jayaraj and others, C Subbaiah alias Kadambur Jayaraj and others versus Superintendent of Police. இதில் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, கோயில்பட்டியில் டபுள் கிராஜுவேட் படிச்சுட்டு ரியல் எஸ்டேட்டில் நிறைய சம்பாதிக்கிறார். இவர் நிறைய சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு 8 அக்யூஸ்டுங்க இவரை கான்டாக்ட் பண்ணி, நாங்களும் ரியல் எஸ்டேட் தான் பண்ணுறோம் அப்படின்னு எல்லாருமா சேர்ந்து பார்ட்னராக பண்ணலான்னு சொல்கிறாங்க. ஸோ இவர் இருக்கிற பணத்தெல்லாம் இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறாரு. அவர் கம்ப்ளைனண்ட்டு கேஸ் என்னன்னா, அவரை வந்து ஏமாற்றி என் பேரில் சொத்து வாங்கினா பிரச்சனை வரும், நாங்கள் எங்கள் பேர்லேயோ இல்லை எங்கள் உறவினர் பேரில் வாங்கினா உடனே உடனே விற்றுருவோம், நீங்கள் வர முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய ப்ராப்பர்ட்டியை வாங்கி போட்டுடுறாங்க. இதில் என்னென்னா, இவர் திடீர்னு 2007இல் இவர் கவர்மெண்ட் டீச்சர் ஆகிடுறார். அது ஒரு ஹர்டல் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் இவர் வந்து அவங்க இவருக்கு அந்த ப்ராப்பர்ட்டி எல்லாம் பணம் தரல, இன்வெஸ்ட்மெண்ட்டு ரிட்டர்ன் பண்ணல, ப்ராப்பர்ட்டியும் தரலன்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் கொடுக்குறாரு. அப்புறம் பஞ்சாயத்துலாம் வச்சு சரி நாங்கள் கொடுத்துறோன்னு ஏதோ அக்ரிமெண்ட்டு போட்டுக்கிறாங்க. அது பிரகாரம் கொஞ்சம் கம்ப்ளைண்ட் அப்புறம் கொஞ்சம் பண்ணலை. உடனே ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாரு. போலீஸ் ஸ்டேஷனில் இவர் எடுக்கலை. 156 கிளாஸ் 3 போட்டு அவர் எஃப்ஐஆர் போட்டுறாங்க. 420 120B எல்லாம் போட்டு கேஸ் நடக்குது. சுப்ரீம் கோர்ட்டு என்ன சொல்லுதுன்னு அது சேலஞ்சு பண்ணி அக்யூஸ்டுங்க மதுரை பெஞ்சில் குவாஷ் போடுறாங்க. அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க மதுரை பெஞ்சில். சுப்ரீம் கோர்ட்டு இப்போ இந்த அருமையான தீர்ப்பு கொடுத்துருக்கு. எனக்கு தெரிஞ்சு இது முதல் தடவை, இல்லை இன்னும் புதுசாக ஆழமாக படிக்கல. படித்தா இன்னும் கொஞ்சம் பார்த்துக்கிறேன், நான் அப்புறம் பார்த்துக்கிறேன். இது என்னன்னா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து பினாமி அடுத்தவங்க பேரில் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் சொத்து வாங்கினீங்கன்னா அந்த சொத்துக்கான நடவடிக்கை எடுப்பதற்கு உங்களுக்கு சிவில் ரிமெடி கிடையாது. சிவில் ராங்குக்கு ரிமெடி கிடையாது, உரிமையியல் உரிமை கிடையாதுன்னு section 4(1) clause 2 of Benami Transaction சொல்கிறதுனால அதே தான் வந்து கிரிமினல் ப்ராசிக்யூஷனுக்கு அப்ளை ஆகும் அப்படின்னு ரேஷியோ கொடுத்துருக்காங்க. அது இங்கிலீஷில் என்ன சொல்கிறாங்கன்னா, since for a civil wrong plaintiff, the complainant was prohibited, therefore allowing criminal prosecution of the accused in relation to same cause of action would be impermissible in law அப்படின்னு ரேஷியோ கொடுத்துட்டாங்கப்பா. இதை வச்சு தான் தீர்மானம் பண்ணணும். இதில் வந்து கடைசியாக என்ன ஆகுதுன்னா, ஹைகோர்ட்டோட ஆர்டரை வந்து செட் அசைடு, இப்போ ப்ரொசீடிங்ஸை வந்து குவாஷ் பண்ணிடுறாங்க. என்ன இது வந்து இதில் ஒரு ரெண்டு மூணு ஜட்ஜ்மெண்ட்டு இதுக்கு முன்னாடி கூட ரெண்டு மூணு கேஸில் தீர்ப்புகள் வந்து 2006இல் வந்திருக்கு. என்ன, அதனால் சிவில் டிஸ்பியூட்டே இல்லாதனால, உரிமை இல்லாதனால கிரிமினல் அஃபென்ஸும் டிஸ்கரேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இதில் கிரிமினல் அஃபென்ஸ் இல்லை. ஆக நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா அனுபவிச்சு தான் ஆகணுன்ற அடிப்படையில் இந்த தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. நல்லா பார்த்துக்குங்க. எதுக்கு அப்ளை பண்ணணுமோ பட்டுங்க. அட்லீஸ்ட் இந்த கான்செப்ட்டு புதுசாக இருக்குல்ல, கிரிமினல் அது நிறைய சிவில் கேசஸ் நடத்துகிறவங்க ஆன்டிசிபேட்டரி பெயிலெல்லாம் நீங்கள் இந்த சைட்டேஷனை பண்ணலாம். ஓகேவா? வணக்கம்.